ஹாய்ங்க, welcome back to our channel Farmer Couple Vlogs. தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்பவே thank you. Already N videos பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் வந்து இந்த மரங்கள்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டிருந்தா சொன்னேன் இல்லையா? தேவையில்லாத மரங்கள் எல்லாமே வெட்டி போட்டிருந்தோம். நல்லா வெயில் பயங்கரமாக கொளுத்துறதுனால அடுத்தடுத்த நாட்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ நனைஞ்சிரும், அதனால் காஞ்சிருந்தனால வந்து தீ வச்சு விட்டுறலாம். ஸோ தம்பிக்கும் லீவு, அதனால் வந்து அவனும் தோட்டத்து வேலையெல்லாம் சிலலாம் கற்றுக்குவான் அப்படிங்கிறதுனால அவன் இருக்கப்போ தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து பண்ணுவோம். ஸோ காலையிலே வச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சாப்பாடு நேரமே பண்ணி முடிச்சுட்டு அப்பாவும் பையனும் தீ வச்சு விடுங்கிற பேரில் பண்ண அட்ராசிட்டி இருக்கே, நீங்களே பாருங்கள். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே தீ வைக்கிறேங்கிற பேரில் அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவன் வந்து உள்ளே வந்து ஒவ்வொரு குச்சியும் தூக்கி போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தான். ஆனால் உள்ளே அவனால் போடவே முடியல. அவனால் முடியும் முடியும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தோம். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு, பக்கத்துலேயே போகவே முடியல. ஸோ எப்படியோ வந்து அம்மா வாங்க வாங்கன்ட்டே இருந்தான். அவனால் முடியும் போன்னு சொல்லங்காட்டி உடனே இப்போ போட்டு வந்துட்டா கரெக்டாக. ஸோ ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா முடியாது முடியாது அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து மோட்டிவ் பண்ணி அதை பண்ண வைக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா குபு குபு குபுன்னு தீ எரிஞ்சுதுங்க. பார்க்குறதுக்கே பயமாக இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி தீயை பக்கத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து செம்மரம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஹீட் வந்து அடிச்சிடுமோங்கிற பயமும் உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. தென்னை மரமும் அந்த சைடு இருக்கனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எங்கள் நாய்க்கு வந்து எங்கே உள்ளே தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு ரொம்ப பயம். அது வந்து இந்த இடி சத்தம் நல்லா வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும், எங்கே போனாலும் கூடவே வரும். இருந்தாலும் ஒரு சில சத்தங்கள், அப்புறம் தண்ணி, தீ இதுக்கெல்லாம் ரொம்பவே பயப்படும். இடியெல்லாம் இடிச்சுது அப்படின்னா அப்படியே உள்ளே வந்து படுத்துக்கும். வீட்டுக்குள்ளே கதவை திறந்துருந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து படுத்துக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப பயப்படும். ஆனால் எங்களுக்கு வந்து தைரியமாக எங்கே போனாலும் கூட வர்றது இதெல்லாமே பண்ணோம். நல்லா பார்த்தீங்கன்னா தீ வந்து காற்று இல்லாமல் குபு குபுன்னு சூப்பராக எரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ நான் என் ஹஸ்பண்ட் எப்படி வம்பிழுத்துட்டு இருக்கான்னு பாருங்கள். அது உள்ளே போடுவோன்னு அவ்வளோ பயப்படுது.
நாங்கெல்லாம் பிரச்சனையை பில்லு போட்டு வாங்குறவங்க. சொல்லு மச்சான்.
நம்ம வளர்க்குற எந்த ஒரு செல்லப்பிராணியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப வந்து அது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் பார்க்கும். அதனால தான் என் ஹஸ்பண்டே வந்து ஒரு ஒருன்னு பயங்கரமாக கடிக்கிற மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அழுங்காமல் பிடிச்சி அப்படியே எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தாரு. இருந்தாலும் அது ஒரு மாதிரி ரொம்ப பயமாயிருச்சு. பயந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே விளாட்றதுக்கு வர மாதிரி அப்படியே பின்னாடி போய் அந்த சைடு ஒளிஞ்சிக்கிச்சு. ஸோ ஸ்பேர் வந்து கொண்டு வந்திருந்தோம். எந்த ஒரு தீ வைக்கிற இடமா இருந்தாலும் தண்ணி வேணும் இல்லையா? ஸோ கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் பச்சை புல்லெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து இந்த ஹீட்னால காஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இழந்த மரம் வந்து அந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து வேப்பங்கலையை வெட்டி போட்டிருந்தாரு. இருந்தாலும் வந்து அது காஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறனால வந்திங்கன்னா அந்த ஸ்பே ஸ்பேரில் இந்த தண்ணியை வந்து அடிச்சு விட்டுட்டு இருந்தான். என் பையனுக்கு ரொம்ப ஆர்வம் அந்த இதில் அடிக்கிறது அப்படி. நான் மருந்து அடிக்கிறப்பெல்லாம் அவ்வளோ அடம் பிடிப்பான், நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கும் கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு நாங்களும் அடிச்சு விட்டுட்டு வந்துட்டோம். ஃபைனலாக வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தீ எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஒரு சில கட்டைகள் மட்டும் ரொம்ப பச்சையாக இருந்திருக்கும் போல் எரியாமல் இருந்துச்சு. சரி அதை வந்து இன்னொரு நாள் வந்து காஞ்சதுக்கப்புறமா வந்து தீ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் வந்து எல்லாம் எரிஞ்சு முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. ஸோ தண்ணி சுற்றி அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை புல்லெல்லாம் காஞ்சிரும் இல்லையா, அதனால வந்து அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சிட்டு இருந்தோம். என் பையன் அப்பா நானு நானுன்னு பின்னாடியே வந்துட்டு இருந்தான். ஸோ அப்படியே ஹீட்டாக இருக்குன்னு பக்கத்துலேயே போக மாட்டேன்ட்டான் இல்லையா. இப்போ பாருங்க அவன் பயக்கிறானா அப்படின்னு. சின்ன வயசுலேருந்தே தண்ணியில் விளையாடுறது அப்படின்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தொட்டியில் இறக்கி விடுறது, வாய்க்காலில் தண்ணி எடுத்து விட்டா விளையாடுறது, இதெல்லாம் நம்ம தலைமுறையெல்லாம் வந்து அதை ரொம்ப அந்த வாய்க்காலில் விளையாடுறதெல்லாம் அனுபவிச்சிருப்போம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் அது வந்து பார்க்குறதே ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அவங்க ஜென்ரேஷன் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரில. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் குழந்தைங்க விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட இருந்து அதை விளையாடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நேச்சர் வந்து நமக்கு எப்படி என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னே புரியல. அது வந்து நம்மளே தான் அதெல்லாம் மாற்றிக்கிட்டோம், நம்மனால தான் அந்த தப்பு எல்லாமே. ஸோ மரத்தை வெட்டுறதாகட்டும், தண்ணியை சேமிக்காமல் இருக்கிறது, ரொம்ப வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளே பண்ணி நமக்கு நாமளே தான் சூனியம் வச்சுருக்கோம். ஸோ அதோட விளைவு தான் பார்த்திங்கன்னா இப்போ வயநாடெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இது. நமக்குமே இந்த தடவை வந்து மழை ரொம்ப அதிகமாக பெய்யும், இல்லைனா பெய்யாமல் கூட போகலாம், அந்த மாதிரி தான் சொல்கிறோம். இயற்கைக்கு நம்ம பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணுறோம், அது திருப்பி ரிவெஞ்ச் எடுத்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு இங்கே யாருக்கும் புரியறது கிடையாது. ஸோ தயவு செஞ்சு மரத்தை வந்து வளருங்க. ஸோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இன்னொரு வேலையாக ஈவினிங் வாக்கில் கிளம்பியாச்சு. என்னன்னு நீங்களே பாருங்கள். மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. பனம் பழம் வந்து எடுத்து போட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் போகிற தடம் தான் இது. இதில் அவ்வளோ வந்து பனம் பழம் வந்து ஒட்டி கிடந்தது. ஈவினிங் போல் வேலை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு பழமாவது சாப்பிட கிடைக்கும்னு பார்த்தோம். ஆனால் எல்லாமே பூச்சி பிடிச்சி போயிருந்துச்சு. சரி காலையில் டைமில் தான் ஃப்ரெஷ்ஷாக நிறையா விழுகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட பால் ஊற்றிட்டு வரப்போ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஸோ அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பனம்பழம். அந்த ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இருக்க குழந்தைங்களுக்குலாம் இது என்னென்னு கூட தெரியாது. ஸோ தென்னை மரமாகட்டும் பனை மரமாகட்டும் அதில் இருக்க எல்லா பொருளுமே அவ்வளோ நேச்சுரலானது. சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து வளர்த்துங்க. நீங்களுமே யாராக இருந்தாலும் நிறைய சாப்பிடுங்க. மரத்தை வளர்த்துலனா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு எந்த மரத்தையும் வந்து வெட்டாதீங்க. தேவையில்லாத மரங்களை வெட்டுறது தான். ஆனால் வீட்டுக்கு தேவையான பழ மரங்கள் இதெல்லாம் நீங்களே முடிஞ்ச வரைக்கும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது அந்த டேஸ்ட்டே வேறு. ஸோ சின்ன வயசுலேருந்து குழந்தைங்கள வந்து எந்த வேலையாக இருந்தாலும் அவங்கள வந்து அதில் இன்வால்வ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எந்த வேலையும் மோசம் இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் வந்து என்ன வேலை வந்து செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா எங்கள் பையனும் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவான். நாங்கள் பக்கத்தில் இருக்கோம்னு தெரிஞ்சுட்டு எங்கள் நாய் பார்த்திங்கன்னா மோப்பம் முடிச்சு கரெக்டான டைமுக்கு வந்து ஓடி வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் தான் வந்து தோட்டம் இருக்குது. இந்த தடம் வந்து எடுக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தோம், என் ஹஸ்பண்ட் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தார் அப்படிங்கிறத நான் ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோவாகவே நான் கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே வந்து சொல்கிறேன். ஸோ நிறையா வந்து வர்ற தடத்தில் வந்து இருந்தங்காட்டி பார்த்திங்கன்னா நம்மளே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாம் கொட்டி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ சாயந்தரம் போய் நீ ஈவினிங் ஒர்க்லாம் இருக்குது. அவர் வந்து மாடு பார்க்கணும், நானுமே சமையல் ஒர்க்லாம் இருக்கனால வந்து கிளம்பிட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. ஸோ ஒர்க்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பியாச்சு. எங்கள் நாய் வந்து எங்களுக்கு முன்னாடியே போயிட்டுருக்கு. Tata, bye bye.